Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனையோ ஷிரடி vlog பார்த்துருப்பீங்க. அந்த vlogல வந்து பயணம் பண்ண மாதிரி இருந்துச்சு, ரொம்ப இன்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஒரு பக்தர் வந்து அவங்களுடைய ஷிரடி பயணத்தை எனக்கு 15 நிமிஷத்துக்கு பேசி ஆதங்கத்தோடு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. அந்த வாய்ஸ் நோட்டை நீங்கள் கேட்கும்போது நீங்களும் பயணம் பண்ணுறதா கற்பனை பண்ணிக்கோங்க. வீடியோ முடியும் போது உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா கோவமே படாமல் இந்த வீடியோவை யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க மனுஷ பிறவியே கிடையாது. அவங்களே 15 நிமிஷத்துக்கு பேசியிருக்காங்க. ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வாய்ஸ் நோட்டை கேட்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba.
பிரீத்தி சாய். நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன் சாய். நான் வந்து உங்களோட சேனல் Sagalamum Saibaba பார்த்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த சேனல். அந்த சேனல் வழியாக தான் எனக்கு கீழவயலூர் அறிமுகம். அதில் நீங்கள் டொனேஷன் அனுப்ப சொன்னீங்க, நாங்கள் அனுப்பினோம். அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட நீரஜா கிட்ட பேசி அவங்க ஒரு தடவை காஞ்சிபுரம் வந்திருந்தாங்க. எனக்கு கேலண்டர்லாம் கொண்டு வந்தாங்க. பிரீத்தி சொன்னா அப்படின்னு சொல்லி தான் அவங்கள எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எனக்கு அவங்க அறிமுக துவாரகமாய் கெட்டதுக்கு காசு எல்லாம் வீட்டுக்கு வந்து நாங்கள் கொடுத்து அனுப்பியிருந்தோம். அப்போதான் நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து நீரஜா கூட இங்கே ஷிரடி போயிருந்தேன், அவங்க 5000 ருபீஸில் எல்லாம் இது பண்ணி கொடுக்குறாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கும் ரொம்ப நாளாக ஷிரடி போக ஆசை. சரி, எங்களுக்கும் அந்த பட்ஜெட் கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் ஃபோன் பண்ணி நீரஜாட்ட கேட்டோம். அவங்க ஓகேன்னு சொன்னாங்க. நான், எங்கள் அம்மா, பையன் 3 பேரும் சேர்ந்து 5500 வச்சு அமௌண்ட் அனுப்பி கொடுத்தவங்க. அவங்க எத்தனாம் டேட்டுன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டோம். போகிற அன்னைக்கு வரைக்கும் என்னைக்கு ட்ரெயின், எந்த டைமில் ட்ரெயின், எந்த சீட்டு எதுவுமே சொல்லலைங்க. ஃபோன் பண்ணால் ஃபோனு எடுக்கவே மாட்டாங்க. கடைசி ஒரு வழியாக 4 மணிக்கா சொன்னாங்க. நைட்டு 11 மணிக்கு காஞ்சிபுரம் ட்ரெயின் வருது, இந்த கம்பார்ட்மெண்ட் வந்து இந்த கம்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு தடவை ஒரு வழியாக சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டு 11 மணிக்கு காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஏறுறவங்க. ஒரு அதாவது அவங்க எங்களுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க, நல்லா பழக்கம், நல்லா தெரியும். ஆனால் ஒரு நாயை விட கேவலமாட்டு ஒரு வந்திருக்காங்களேன்னு கூட அவங்க மதிக்கல. ஏதோ இதோ உங்க பர்த் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு பேசாம உட்காந்துட்டாங்க. பார்த்தா அது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டே கிடையாது, அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட். ஓப்பன் டிக்கெட் எடுத்திருக்காங்க. ஓப்பன் டிக்கெட்ல அவ்வளோ வெறும் குடிகாரன் குடிச்சிட்டு படுத்திருக்கான். அவனுங்க ரகலை பண்றான். எதையுமே அந்த பொம்பளை கண்டுக்கவே இல்லை, அவ பாட்டு படுத்துக்கிட்டா. சரி, பாபாக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு சகிச்சுக்கிட்டோம். அடுத்த நாள் காலையில டிஃபன் வேணுமான்னு கேட்கவோ, ஏதாவது நீங்க சாப்பிட்றீங்களா, இல்ல நீங்க உங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுங்கன்னு எந்த தகவலுமே அந்த பொம்பளை சொல்லவே இல்லை. அவ பாட்டு போனை பார்த்துட்டு இருப்பா. இல்லைன்னா யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லுவா, அவனுக்கு ஆவி பிடிச்சிருக்கு, இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதை நான் வந்துதான் இது பண்ணணும், அவனுக்குள்ள ஒரு ஆவி இருக்கு, இப்படியே பேசுவா. எனக்கு உள்ளுக்குள்ளே பயம், என்னடா பிரீத்தி நம்மள ஒரு மந்திரவாதி கிட்ட மாட்டி விட்டுட்டாளோ அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ரொம்ப பயந்துதாங்க இருந்தேன்.
சரி, அப்போ திருத்தணியிலேருந்து சென்னையில் திருத்தணியிலேருந்து ஏறுனாங்க. சென்னையிலேருந்து 2 பேர். அவங்க வந்து காலையில் எங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுங்க, டிஃபன் வாங்கி கொடுங்கன்னு இவங்கள போட்டு நச்சரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா டிஃபன் வாங்கி கொடுத்தாங்க. அப்படி வாங்கி கொடுக்கும் போதும் நாங்க 3 பேர் இருக்கோம். திருச்சியிலேருந்து ஒரு வயசானவங்க, ஒரு 70 வயசு இருக்கும், அந்த அம்மா வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நீங்க டிஃபன் சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு வேணுமான்னு கேட்க ஒரு பேசிக் மனிதாபிமானம் கூட அந்த பொம்பளை கிட்ட இல்லை. நாங்களே எங்களுக்கு அப்படி போய் கெஞ்சி கேட்க ஒரு மாதிரி கூச்சமா இருந்து நாங்க சாப்பிடவே இல்லை, விட்டுட்டோம். அப்புறம் மத்தியானம் சாப்பாடு அதே மாதிரி தான் அந்த சென்னையில இருந்து வந்தவங்க கேட்டாங்க, எங்க எப்ப சாப்பாடு வாங்கி தருவீங்க அப்படின்னு. அது நான் டிரைவர் கிட்ட சொல்லியிருக்கேன், டிரைவர் வாங்கிட்டு வந்துருவாரு, நம்ம கார்ல வச்சு சாப்பிடலாம்னு சொன்னாங்க. சரி ஓகே, 2:30க்கு டவுன்ல போய் இறங்கிட்டோங்க. டவுன்ல இறங்குனா பார்த்தா டிரைவர் வீசின கையும் வெறுங்கையுமா வந்திருக்காரு. டிரைவர்கிட்ட கேட்டா என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு. உடனே நீரஜா சொன்னா, இல்ல போற வழியில நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. சரி ஓகே சொல்லி பசி ஒவ்வொருத்தங்களுக்கும் அவ்வளவு பசிங்க. கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போறாங்க, எந்த இதுலயுமே நிறுத்தவே இல்லை. கடைசியா அந்த சென்னையில இருந்து வந்தவங்க எங்க பசி பொறுக்க முடியலங்க அப்படின்னு கத்துனதுக்கு அப்புறமா ஒரு ஓம்பிடிஞ்ச ஹோட்டல்ல கொண்டு போய் நிறுத்துனாங்க. அந்த ஹோட்டலுக்கு ஆளே வரமாட்டாங்க போல. நாங்க போய் சப்பாத்தின்னு ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் மாவே வாங்க போறான். அங்க ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணி கடைசி ஆளுக்கு 2 சப்பாத்தி மட்டும் ஆர்டர் பண்ணி 5 மணிக்கா ஒரு வழியா சாப்பிட்டோம். எங்களுக்கா ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து, சரி இருந்தாலும் பாபா இருக்காரு, பாபா நம்மளை எப்படி வச்சிருக்காரோ அப்படிதான் கூட்டிட்டு போவாருங்கிற ஒரு நம்பிக்கையில மறுபடியும் போனோம். ஷீரடிக்கு 8 மணிக்கா போய் சேர்ந்தோம். போய் சேர்ந்தோம்னா நாங்க போகிறதுக்குள்ள குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி வர்றதுக்குள்ள துவாரகாமாயி க்ளோஸ் பண்ணியாச்சு. அதை விட கூத்து, சாவடி பக்கத்துல உங்களுக்கு லாட்ஜ் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களை கூட்டிட்டு போனது ஒரு, அது என்ன சொல்றது, தங்கவே முடியாத ஒரு லாட்ஜுங்க. அந்த ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு அதுல ரூமை பார்த்தோன்னா பெட்ல உட்கார முடியாது. ஆனா அதையும் சகிச்சுக்கிட்டோம். சரி நம்ம வந்துட்டோம், பிரீத்தி சொன்னா நம்ம வந்துட்டோம், பாபாக்காக இதையும் சகிச்சுக்குவோம்னு சகிச்சுக்கிட்டோங்க. சரி அடுத்த நாள் அவங்க எதையுமே கண்டுக்கல. அவங்க பாட்டு ரூம்குள்ள போய் ரூம் தாப்பா போட்டாச்சு, படுத்து தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலைல 8 மணிக்கு தர்ஷனுக்கு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, அடுத்தையும் சகிச்சுட்டு அடுத்த நாள் காலைல தர்ஷனுக்கு போயாச்சு. போனா என் பையனும் அந்த சென்னையில உள்ள அவங்க அந்த லேடியோட பையனும் வந்து கூட்டத்துல மிஸ் ஆயிட்டாங்கங்க. சரி வந்துருவாங்க வந்துரும், நாங்க குருஸ்தான்ல வெயிட் பண்றோம், இந்த பசங்க வந்துருவாங்கன்னு வெயிட் பண்றோம், வெயிட் பண்றோம். நாங்க 9:30க்கு தரிசனம் முடிச்சிட்டோம். பசங்களை காணோம் காணோம் காணோம், 1 மணி வரை காணோங்க. ஆனா இந்த லேடி ஒரு வார்த்தை, பையன் வந்துருவான் கவலைப்படாதீங்க, பாபா இருக்காரு, எதான் சொல்லவோ எதுவும் ஒரு இது எடுக்கவோ ஒண்ணுமே இல்லைங்க. அவ பாட்டு போய் உட்காந்து தீக்ஷித் வாடா பக்கத்துல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கா. நானும் அந்த புள்ளையடியும் உட்காந்து அழுதுட்டு இருக்கோம். பையனை 5 மணி நேரம் ஆயாச்சு, பையனை காணோமே காணோமே, லாங்குவேஜ் வேற தெரியாது, என்ன பண்ண போறோம்னு. கடைசியா 1 மணிக்கு வந்து சொல்றாங்க, எங்க நாங்க போய் ரூம்ல போய் பசங்க இருக்காங்களான்னு செக் பண்றோம், ஒருவேளை நம்மளை மீறி போயிட்டாங்களோ என்னமோ, எங்களுக்கு வேற பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்கங்க. கூட வந்தவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியுமா, வழி தெரியுமா, அவங்க எப்படி லாட்ஜுக்கு வருவாங்க, எந்த ஒரு சிந்தனையோ எதுவுமே இல்லாம அவ பாட்டு கிளம்பி போயிட்டா. நான் அப்ப நினைச்சேன், பாபா எப்படி பாபா இவங்களெல்லாம் நீங்க உங்க சர்வீஸ்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டோம். கடைசி ஒரு வழியா நான் அழுதுட்டு நிக்கிறத பார்த்து அங்க கிளீன் பண்ணக்கூடிய ஒரு லேடி, ஷிரடி சமஸ்தான்ல கிளீன் பண்ணக்கூடிய லேடி என்னன்னு கேட்டாங்க. நான் தமிழ்ல சொல்றேன், அந்த லேடிக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் அவங்க என்ன கையை பிடிச்சி இழுத்து போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் உட்கார்ந்துருக்காங்க, அவங்கள்ட்ட கொண்டு விட்டாங்க. எனக்கு லாங்குவேஜ் இங்கிலீஷ் தெரியும், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, அவங்க ஹிந்தி தான் பேசுறாங்க. என்ன பண்ணன்னு தெரியாம கூட வந்தவர் அவருக்கு அரை குறையா ஹிந்தி தெரியுது, அதை வச்சு சொன்னாரு. ஓகே பசங்களை காணலன்னு சொன்னோன்னா அவரு சரி நீங்க ரூமுக்கு போய் யாராவது உங்க கூட வந்தவங்க ரூம்ல இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஓகேன்னு நாங்க ரூம்ல இருக்காங்க அப்படின்னு அவன் நம்பரை கொடுத்தோம். போலீஸ்காரர் ஃபோன் பண்ணா ஃபோனே எடுக்கல. கடைசி அந்த லாட்ஜோட கீ என்கிட்ட இருந்து அந்த லாட்ஜோட நம்பர் கொடுத்து அவங்க லாட்ஜ ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒருத்தங்க இருக்காங்களா அவங்கள வர சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் ரூம்ல தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வராங்கங்க. வந்து இல்ல இல்ல இங்க பசங்க யாரும் இல்ல, ஒரு அலட்சியமான ஒரு பதில். ஒரு லாங்குவேஜ் தெரியாத ஊர்ல பையன் தொலைஞ்சு போயிருக்கான், நம்ம கூட கூட்டிட்டு வந்திருக்கோமே, எந்த ஒரு மனிதாபிமானமும் அந்த பொம்பளை கிட்ட இல்லவே இல்லை. கடைசி 2:30 மணிக்கு என் பையன் வந்துட்டான், தரிசனம் முடிச்சு வெளியே வந்துட்டான். நாங்க ஒரு ரூமுக்கு வந்தோம். வந்தவொடனே சொல்லுவாங்க, உங்க பையனுக்கு கர்மா அதிகமா இருந்துச்சு, அதான் பாபா புடிச்சு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கதையை விட்டாங்க. நாங்க எதுவுமே சொல்லலை, எல்லாம் பாபா தலையிலே போட்டுட்டோம்னு சொல்லிட்டு மனசுல அவ்வளவு வருத்தம், அவ்வளவு வேதனை இருந்தாலும் பாபா இருக்காரு, நம்ம பையனை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில காக்கடா ஆர்த்தி தரிசனத்துக்கு சொன்னாங்க. காலைல 3 மணிக்கு எல்லாரும் ரெடியா இருக்கணும், அப்ப இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ண மாட்டேன்னாங்க. நாங்க நைட்டே தூங்கவே இல்லை பயத்துல. சரி இந்த லேடி என்ன என்ன வேணாலும் செய்வா, நம்ம காக்கடார்த்தி பார்த்துட்டு போயிடும், நம்ம லைஃப்ல ஒரு தடவை ஷிரடிக்கு வந்திருக்கோம், இனி வருவோமோ வரமாட்டோமோ தெரியாது, சரின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கவே இல்லை. 1 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு எடுத்து ரெடியாகி 3 மணிக்கு கீழே போறோம். அப்படி கிடந்து தூங்கிட்டு கிடக்கு அந்த பொம்பளை. கதவை தட்டி எழுப்பி, எங்க மணி 3 ஆயிடுச்சு, நீங்க இன்னும் ரெடியாகுனா வரல, விட்டுட்டு போயிருவேன் நீங்க அப்படின்னா, ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி ப்ரஷ் பண்ணிட்டு குளிக்கவும் இல்லை கொண்டாடவும் இல்லை, அப்படியே ஓடி வந்துச்சு. சரி நாங்களும் கூட போனோம். கூட போய் கோயிலுக்குள்ள போனா அவ்வளவு ரஷ் கோயில்ல.
கூட நாங்க 6 பேர் போயிருக்கோங்க. எந்த ஒரு மனிதாபிமானமும் இல்லை. அவ பாட்டு தரிசனம் பார்க்க ஓடுறாங்க அந்த கூட்டத்துக்குள்ள. எங்க அம்மாக்கு 65 வயசு, கூட ஒரு லேடி வந்தாங்க, அவங்களுக்கு 70 வயசு. அவங்கெல்லாம் எப்படி வருவாங்க? எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அவ பாட்டு ஓடுறா. எங்களுக்கு வழியும் தெரியாது, எங்கேயாவது தப்புனா எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாது. நான் என் பையன்கிட்ட, ஏய் நீரஜா ஆண்டி பின்னாடியே போடா, நான் பின்னாடி உன் பின்னாடி நான் உன்னை பார்த்து பார்த்து நான் வரேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அந்த ஷிரடி சமஸ்தானத்துல ஓடுனது பாபாக்கு தெரியுங்க. உண்மையிலே அவ்வளவு மனவேதனை. ஒரு 65 வயசு லேடிய தர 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 தரன்னு காலையில இழுத்துட்டு எப்பா போய் சரி ஒரு வழியா காக்கடா தரிசனம் கடைசியா இருந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணி முடிச்ச உடனே ஷீலா வாங்குறதுக்கு ஓடுறாங்கங்க. கூட வந்தவங்க வராங்களா வரலையா, அவங்களுக்கு வழி ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், எதையுமே அந்த பொம்பளை ஒரு பேசிக் மனிதாபிமானம் கூட இல்லாத ஒரு பொம்பளைங்க. சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. ஒரு லாங்குவேஜ் தெரியாத ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கோம். அவங்களுக்கு என்ன தெரியும் கூட அவங்க யோசிக்கலங்க. பணம் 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 பணம், எந்த நேரமும் பணத்தை பத்தி தான் பேசுவாங்க. அவங்க பாட்டு போயிட்டாங்க. நாங்க அதுக்கப்புறம் அந்த ரஷ்ல மாட்டி மங்கள்ஸ்தான் முடிந்து சோட்டி ஆரத்தி முடிந்து அதுக்கப்புறம் தாங்க நாங்க வெளியே வந்தோம். அவங்க பாட்டு போயாச்சு, ஷீலா அவங்க போயாச்சு. பா போதும்பா, போதும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. பிரீத்தி, உங்களை நீங்க சொல்லித்தான் நாங்க அங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் ஆனோம், அவங்க கூட போனோம். ஆனா இந்த மாதிரி ஒரு லேடியை நான் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. பொண்ணுன்னா பொதுவா ஒரு மனிதாபிமான அன்பு இருக்கும். ஆனா அந்த லேடி கிட்ட எதுவுமே கிடையாது. எனக்கு 3 பொண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க பொம்பளை பிள்ளைங்களை பெத்தாங்களான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு ஜென்மம் அது. அதை விட ஹைலைட்டு, அன்னைக்கு நைட்டு எங்களுக்கு ஷிரடியில இருந்து ட்ரெயின் நாசிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க, ரகதாக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. எங்கேயுமே கூட்டிட்டு போகாம ஏமாத்திட்டாங்க. ரகதா வர வழியில இருக்கு. டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் உங்களை கூட்டி கண்டிப்பா ரகதால நிறுத்துவார்னாங்க. ஒரு 7 கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் அந்த பக்கத்துல ஒரு சென்னையில இருந்து வந்தவர் கேக்குறாரு, எங்க ரகதா 5 கிலோமீட்டர் தான், இப்ப 7 கிலோமீட்டர் ஆயிருச்சு அப்படின்றாங்க. அது கடந்துருச்சு, என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்றாங்க. எங்க ஷிரடிக்கு வர்றது ஒரு தடவை, வரும்போது நாங்க இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு அவர் கேட்டதுக்கு எந்த பதிலுமே அலட்சியமா ஒரு பார்வையோட நிறுத்திட்டாங்கங்க. அதை விட ஹைலைட்டு கேளுங்க, நைட்டு ட்ரெயின் 2 மணிக்கு டவுன்ல இருந்து ஒரு வழியா டவுன் வந்து சேர்ந்தோம். 1 மணிக்கா நாங்க 12 மணிக்கெல்லாம் டவுனுக்கு வந்துட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. வந்தவங்க வெயிட்டிங் ஹாலில் பெட்ஷீட் போட்டு படுத்தாச்சு. நான் கேட்கிறேன், எத்தனை மணிக்கு எங்க ட்ரெயின்? 2:05க்கு அப்படின்னா. நாங்க தூங்குனா எங்க அம்மா அந்த ஒரு வயசான லேடி யாருமே தூங்கவே இல்லை பயத்துல. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு தெரியாது.
பயத்துல தூக்கமே வரலங்க. அப்படியே உட்கார்ந்துருந்தோம். 1:30 திருப்பி 1:30 மணிக்கு ஆச்சு. நான் போய் எழுப்புறேன், எந்திரிங்கங்க ட்ரெயின் வந்துரும். எத்தனை மணிக்கு ட்ரெயின்? 2:05க்குள்ள மணி 1:30 ஆயிருச்சு. ஆ ஆ அப்படின்னாங்க. இந்த பிளாட்ஃபார்ம்ல தானங்க ட்ரெயின் வரும். ஆமா இதுலதான் வரும் அப்படின்னாங்க. நல்லா கேட்டீங்களா, ஒரு தடவை விசாரிச்சீங்களா அப்படின்னு. ஆ எல்லாம் விசாரிச்சாச்சு விசாரிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசாம உட்காந்துட்டு 1:55க்கு அனௌன்ஸ் பண்றாங்க, இந்த ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 8ல வருதுன்னு. நாங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல இருக்கோம். வயசானவங்க யாருமே சரியா சாப்பிடல, காலையில இருந்து அலைஞ்சிட்டு இருந்தா சாப்பிடல. அவங்க பாட்டு தோல்ல பேக மாட்டினா ஒரே ஓட்டம் ஸ்டெப்ஸ்ல. ஐயோ கடவுளே பாபா பாபான்னு கத்திக்கிட்டு எங்க அம்மா லக்கேஜ் எங்க அம்மா கையில புடிச்சுக்கிட்டு ஓடி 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 அந்த ஸ்டெப்ஸ், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல உள்ள ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ஏறி இறங்கி மூச்சு வாங்கங்க. அந்த பொம்பளை பின்னாடி நாங்க வாரமா, இத்தனை பேரை கூட்டிட்டு வந்தோம்மா, இவங்க யாராவது வாராங்களா வரலையா, இல்ல இவங்களை மிஸ் பண்ணிட்டு போனா இவங்க ஃபேமிலிக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம், எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லாம அந்த பொம்பளை அவ பாட்டு ஓடுனா. கரெக்டா நாங்க போய் அந்த பிளாட்ஃபார்ம் 8ல நிக்கவும் ட்ரெயின் வந்து அவ பாட்டு ஏறிட்டாங்கங்க. பின்னாடி வந்தவங்க வந்தாங்களா, ஓடி வந்தாங்களா, வரலையா, எதையுமே பார்க்கலங்க. அவ பாட்டு ஏறிட்டா ட்ரெயின்ல. நாங்க ஓடி வந்து ஒரு அது ஒரு 5 நிமிஷம் கூட அந்த ட்ரெயின் நிக்கவும் இல்லை. தட தடன்னு ஏறி எப்பா போதும்டா சாமி. ஆனா உண்மையிலே அந்த அன்சேஃபான இதுலயும் சேஃபா எங்களை பாபா கூட்டிட்டு போனாரு. பாபாக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் தகும். ஆனா இந்த மாதிரி ஒரு பொம்பளைய என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு ஷிரடி போயிட்டு வந்தது அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு பொம்பளை பாபா சேவையில இருக்காளா அப்படிங்கிறது சத்தியமா என்னால நம்பவே முடியலங்க. அதை விட ஒரு கூத்து எனக்கு, நான் பாபாக்கு ஆசையா ஒரு செயின் வாங்கி கொடுத்திருந்தேன். அவங்க கொடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, இதுக்கு பதிலா காசா கொடுத்துருக்கலாமே இந்த ஆளுக்கு வேற. நான் சொன்னேன், பாபா என்கிட்ட ஆசையா கேட்டாரு என் கனவுல வந்து, அதனாலதாங்க நான் இதை வாங்கி கொடுத்தேன் பாபாக்கு அப்படின்னு. இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, கேட்கதே கேட்காரு, காசா கேட்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்கங்க. மனசு உடைஞ்சு போயிருச்சு. எப்பா தயவு செய்து பிரீத்தி இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுங்க. இவங்க கூட வந்து யாராவது இனி ஷிரடிக்கெல்லாம் போனாங்களா அவங்களுக்கெல்லாம் சேஃபுங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே அந்த பொம்பளைக்கு தெரியாது. கூட போனவங்களை பார்த்துக்கணுங்கிற ஒரு பேசிக் மனிதாபிமானம் கூட கிடையாதம்மா.
நீங்க இப்போ ஷீரடி இந்த நீரஜா வீடியோ போட்டதை பார்த்துதான் நான் என்னோட ஆதம் ஒரு வருஷமா என் மனசுல வச்சு புழுங்கிட்டு இருந்தேன். அதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன். வந்த ஒரே பில்டப் தான் அது. பிரீத்திக்கு அப்போ உங்களுக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிருந்து, பிரீத்திக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. நான் போய் ஒரு எண்ணெய் தயார் பண்ணி ரெடி பண்ணோன்னா பிரீத்தி சரியாயிருவா. நான் போனாதான் பிரீத்தி சரி. என்னவோ இவங்க பெரிய இது மாதிரியும் மற்றவங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரியும் இந்த பில்டப் மட்டும்தான் அங்க நடந்துச்சு. சொல்லணும்னு தோணுச்சு சாமி, சொல்லிட்டேன். நன்றி சாய்.